பண்டைய அதீனின் பரபரப்பான தெருக்களில் பணமும் தன்னம்பிக்கையும் கொண்ட ஒரு இளம் குண்டானவன் பெரிய தத்துவ ஞானி சாக்ரடீஸை அணுகினான். அவன் உயரமாக நின்று, பெரியவா, நான் அறிவாளியாக விரும்புகிறேன், வழியை காட்டுங்கள் என்றான். சாக்ரடீஸ் அவனை பார்த்து அமைதியான பார்வையுடன் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு, நாளை வெள்ளிக்கிழமை விடியற்கிழமை நதிக்கரையில் சந்திப்போம் என்று சொன்னான். அடுத்த நாள் காலை அதிர்ச்சியின்றி காத்திருந்த அந்த இளம் ஆண் சாக்ரடீஸ நதிக்கரையில் காத்திருப்பதை கண்டான். வார்த்தைகள் இல்லாமல் அந்த முதியவர் நதியில் நுழைந்திருந்தார். அவன் நீரில் இடுப்பு வரை மூழ்கியிருந்தான். அப்புறம் அந்த ஆளை பின்தொடர சொல்லி கை செய்தான். குழப்பமானாலும் உறுதியோடு அந்த இளைஞன் அவனோடு சேர்ந்தான். என்ன வேண்டும்? சாக்ரடீஸ் கேட்டான். குரல் சீரானது. அறிவு. இளைஞன் தன்னம்பிக்கையோடு பதிலளித்தான். நேற்று நான் சொன்னேனே. அவனுடைய கைகள் அதிர்ச்சி அளிக்கும் அளவிற்கு வலுவாக இருந்தது. அதிர்ச்சியுடன் அவன் அந்த இளைஞனை பிடித்து தலை முழுக்க குளிர்ந்த நீரில் மூழ்க விடுவான். ஆளின் உள்ளங்கையில் பதற்றம் எழுந்தது. சில வினாடிகள் கழித்து சாக்ரடீஸ் அவனை மேலே எடுத்து வந்தான். வாயை திறந்து மூச்சு பிடிக்க முயன்றான். நீ என்ன வேண்டும்? சாக்ரடீஸ் கேள்வி எழுப்பினான். மீண்டும் கேட்டான். கோபத்துடன், ஆழ்ந்த சுவாசத்துடன் அந்த மனிதன் கூச்சலிட்டான், அறிவு. சாக்ரடீஸ் தனது தலையை மீண்டும் நீரில் மூழ்க வைத்து இந்த முறையில் நீண்ட நேரம் பிடித்திருந்தான். உலகம் பச்சை நீர் மற்றும் மௌன அழுத்தமாக மாறிவிட்டது. அந்த மனிதனின் மூச்சு திணறியது. அவன் கடுமையாக போராடினான். கைகள் கால்கள் அடிக்கடி அலைந்தன. ஆனால் சாக்ரடீஸின் பிடி இரும்பு போல கடினமாக இருந்தது. இறுதியில் கண்ணுக்கு கருப்பு புள்ளிகள் நடனமாட ஆரம்பித்த போது சாக்ரடீஸ் அவனை மீண்டும் மேலே இழுத்தான். என்ன வேண்டும்? சாக்ரடீஸ் கேட்கையில் இம்முறை அந்த இளைஞன் எதுவும் சொல்லவில்லை. அறிவு. அவன் அறிவு அல்லது தத்துவம் பற்றி யோசிக்கவில்லை. வெறுமனே அவன் உயிருக்கு அத்தியாவசியமான ஒன்றை மட்டும் கேட்டான். அதுவும் காற்று. சாக்ரடீஸ் அவனை விடுவித்தான். அந்த இளைஞன் தண்ணீர் மேடையில் மூச்சு திணறி அசைத்து நிற்கும் போது சாக்ரடீஸ் பேசினார். நீ காற்றைப் போலவே அறிவை வேண்டுமென விரும்பினால் தான் அதை பெறுவாய். இந்த சந்திப்பின் அபாடம் மனித ஆசைகளின் உண்மையான உண்மைதான். சாதாரண ஆர்வம் கடுமையான சிரமங்களை கடக்க உதவாது. ஒரு கணம் கனவாக இருக்கும் விருப்பம் கடின உழைப்புக்கு ஊக்கம் தராது. நீ அறிவையும் வெற்றியையும் தேடினாலும் ஆரோக்கியமா இல்லையா, புதிது வாழ்க்கைதானா? நீங்க உங்களுக்கே கேட்கணும். உள்ளதுக்கு எவ்வளவு ஆசை.
படுறீங்க. நம்மில் பலர் சொல்லுவாங்க வேணும்னு, ஆனா அசத்தலாமேன்னு சொல்ல மாட்டாங்க. சரியா நேரம் வந்து போச்சா தான் வேணும்னு நினைப்பாங்க. உண்மையான மாற்றம் ஆரம்பமாகும் போது உங்கள் கோரிக்கை ஒரு ஆசை இல்லாமல் அவசியமாக மாறும். அது நீங்கள் மூச்சு விடுற காற்று மாதிரி ஆகணும். அதுக்கிடையான ஆசை அப்படிதான் இருக்கணும். மற்ற எல்லா கருத்துக்களும் மறந்து போகும் அளவுக்கு.